ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் மத்திய மற்றும் மாநில அரசில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயதானது மீண்டும் உயர்கிறதா அப்படின்ற கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட ஒரு செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த ஒரு குழப்பத்திற்கு தற்பொழுது தீர்வு கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பற்றின கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு மற்றும் தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஓய்வு பெறும் வயது அப்படின்றது 60 அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகள் இந்த மாதிரி ஒரு சில உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஓய்வு பெறும் வயதானது 62, 65 அந்த மாதிரி தனித்தனியான கேட்டகரி இருக்குது. ஸோ பொதுவாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் அப்படின்றது சூப்பர் அன்வேஷன் ஏஜ்ன்றது 60 தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் 58ன்றது இந்த கோவிட் பீரியடில் 59 உயர்த்தினாங்க. அதனைத் தொடர்ந்து 60ஆகவும் உயர்த்தப்பட்டு தற்போது அதே நிலை நீடிச்சு வருது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கடந்த சில தினங்களாகவே வந்துட்டு சமூக வலைத்தளங்களையும் சரி மற்ற ஒரு சில மீடியாக்களையும் வந்துட்டு இந்த மத்திய அரசு ஊழியனுடைய ஓய்வு பெறும் வயதை 62ஆ உயர்த்த போகிறதா ஒரு செய்திகள் வலம் வந்த வண்ணமாக இருந்தது. இது தொடர்பாக நேற்றைய தினம் அதாவது நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட ஒரு கேள்வியில் அதாவது மத்திய இணை மந்திரி திரு ஜிதேந்திர சிங் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு பதிலளிச்சிருக்காங்க. அதாவது மத்திய அரசு ஊழியனுடைய ஓய்வு பெறும் வயதை 60லேருந்து 62ஆ உயர்த்த போறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நேற்று நாடாளுமன்றத்தை எழுப்பும்போது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது அரசு ஊழியனுடைய ஓய்வு பெறக்கூடிய வயதை மாற்றுவதற்கான ஒரு எந்த விதமான திட்டமும் தற்போது அரசாங்கத்தில் பரிசீலனை இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அதே 60 வயது அப்படின்னா தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஊழியர்களுடைய ஓய்வின் காரணமாக ஏற்படக்கூடிய காலி பணியிடங்களை அதாவது கம்ப்ளீட்டாக வந்துட்டு அதை டெமாலிஷ் பண்ணுறதுக்கான ஐடியாவும் எங்கள்கிட்ட இல்லை. அடுத்தடுத்து நாங்கள் தொடர்ந்து அதாவது காலி பணியிடம் நிரப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்துட்டு மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மாநில அரசு ஊழியர்களுடைய அந்த ஓய்வு பெறும் வயது குறித்த விஷயங்களையும் இந்த இதே கேள்வியில் கேட்டிருக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாநில அரசினுடைய ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயதை நிர்ணயிக்கக்கூடிய உரிமையானது அந்தந்த மாநிலங்களுக்கு மாநில பட்டியலில் இருக்கிறதுனால அந்த மாதிரி எந்த விதமான டேட்டாவும் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தில் கிடையாது. ஸோ மாநில அரசாங்கங்கள் விருப்பப்பட்டால் அவருடைய அந்த மாநில அரசு ஊழியருடைய ஓய்வு பெறும் வயதை கூட்டவோ குறைக்கவோ செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ மத்திய அமைச்சர்களுடைய இந்த தெளிவான பதில் மூலமாக நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பத்துக்கு ஒரு தற்போது விடை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது வரைக்கும் அரசாங்கத்திட்ட இதை அதாவது ஓய்வு பெறும் வயதை உயர்த்தக்கூடிய எந்த விதமான திட்டமும் பரிசீலனை இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய எந்த விதமான கருத்துக்களையும் நீங்கள் நம்பி குழப்பமடைய வேண்டாம் அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவினுடைய நோக்கம். ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.